சரி, கடைசியான ஒரு தொட்டல் தான் மீதம் இருக்கிறது. என் அற்புதமான கேக்கின் மேல் ஒரு மர்மலேட் சேமரக்கோடா. இது அற்புத படைப்பு. ஒரு வினாடி, நான் ஏதோ மறந்துவிட்டேன். உடனே வா ஆஸ்டின், இது நம்மால் கேக் பெறக்கூடிய வாய்ப்பு.
எப்படி சித்திரவதை செய்கிறது? எனக்கு ZH நராவிட்ச.
அப்படியா? நீ எல்லாமே கைவிட்டு விட்டீர்.
திருமணம் செய். இங்கே நான் உண்டு.
நீ என்ன செய்தாய்? எனது கேக் என்ன ஆனது? ஓ, இது முழுமையான பேரழிவு.
முழுமையான தோல்வி. இதிலிருந்து நீ தப்பிக்க முடியாது.
தப்பிக்க கூட முயற்சி செய்யாதே.
இந்த மேசையின் சுற்றிலும் உட்காருங்கள். அவன் எங்களிடமிருந்து என்ன விரும்புகிறான்? எனக்கு பயமா இருக்குது மேரி. எனக்கும் ஆஸ்டின். வாவ், உன் சுவையான உணவு எனக்கு பிடிக்குது.
நல்லா இருக்குது பாருங்க, ஜெல்லி அங்க இருக்குது.
இங்கே என்னை பற்றி இது ஏன் தேவை என்பதை கவலைப்படுகிறேன்.
ஒரு கேக் பண்ணுதான். வாவ், அது சுலபமான காரியம். நேற்றைய வெற்றி பெறுவேன். ஓ, முள்பூ வெண்ணையுடன் நான் தொடங்குவேன். அது சூரிய ஒளி நிறம் போன்றது. செம்ம. என்ன தேவைப்படும்?
ஆஸ்டின், என்ன செய்கிறாய்?
என்னை கவலைப்படுத்தாதே மேரி. நான் இப்போது பிஸியாக இருக்கிறேன் என்பதை பார்க்க முடியவில்லையா?
கத்தி பயன்படுத்தப்பட வேண்டும்.
உபத்திரவம் இல்லாமல் இரு. பல விவாதங்கள் பேசலாம். அதே வித்தியாசத்திற்குள் நுழைந்திரா. ஓஹோ, இது உண்மையிலேயே எளிதானது. நன்றி. உன்னையின்றி நான் என்ன செய்வது? மிகவும் சுவையானது. மற்ற எல்லாவற்றையும் தள்ளிவிடலாம். அந்த தயாரிப்பின் மீது என்னுடைய பார்வையை சேர்க்க முடியாது. நான் பிஸியாக இருக்கலாம். நான் வெட்ட வேண்டும்.
பைனாப்பிள் பழத்திலிருந்து இதய வடிவங்களில் வெட்டுங்கள். இது அதிக கடினமானது அல்ல. அற்புதம்.
கொய்யா இதழ்கள் தயாராக உள்ளன. அவற்றை எதிர்கால கேக் ஒன்றுக்கான அச்சில் வைக்கலாம். இப்ப நான் ஒரு ஆரஞ்சு எடுப்பேன். வாவ், அது எவ்வளவு அழகா இருக்குது. நான் துண்டுகளை நேராக அன்னாசியோட இணைக்குவேன். நீங்க சொல்வது ஓரஞ்சா? சரி, அது ஒரு கெட்ட யோசனை அல்ல. பாருங்கள், உங்களது கைவிரல்களால் இதை எவ்வளவு எளிதாக செய்யலாம். முகத்தில் எவ்வளவு சாறு வருகிறது. நான் நிறுத்த முடியவில்லை. ஐயோ, எவ்வளவு பொரித்தல். இதை செயல்படுத்த முடியும் என்று நினைக்கிறேன். மெதுவான சத்தத்திற்காக ஒரு ஆப்பிளை சேர்ப்பது மதிப்புக்குரியது. நான் உறுதியா இருக்கிறேன். எனக்கும் ஆப்பிள் பிடிக்கும். இப்போது நான் அவற்றை நறுக்குவேன். அல்லது எனக்கு கத்தி தேவையே இல்லை. நான் சாப்பிட ஆரம்பிப்பேன். அட, மிகவும் பசுமையானது. நின்றுவிட முடியவில்லை. சரி, இன்னும் சில துளிகள் தான். ஆப்பிளில் எதுவும் மீதமில்லை. ஓ, 4:10 மறந்து விட்டேன் கேக்கில் போட வேண்டும் என்பதை. சரி, எதுவும் மீதம் இருந்தால் பயன்படுத்துகிறேன். ஏதேனும் பண்ண முடியும் சொல்ல. அந்த ஆச்சில வச்சு இறுதி கட்டத்தை தொடர்றேன். ஜெல்லி பண்றேன். போய்க்கு ஜெலட்டின் அற்றுவனர் செய்யப்படும். தேர்சா. வாவ், திருஆர்மி ஸ்மாய்க்கு அந்த ரசிப்பேன் அப்படின்றதுல உறுதியா எடுக்கிறேன்.
அம்மா, மிகவும் அருவருப்பாக இருக்கிறது. ஆனால் எல்லாம் நன்மைக்கே. எனக்கு இன்னும் நிறைய ஜெல்லி கேக்கில் மீதி உள்ளது. நான் கிட்டத்தட்ட மறந்துவிட்டேன். அதை பனிக்கட்டியாக குளிர்ந்து வர நன்கு கலக்க வேண்டும். உன் அருவருப்பான கேக்கை சுவைக்கப் போகும் யாருக்கும் மன்னிக்கவும். ஆஸ்டின்,
அது கூவைச் இப்போது என் ஜெல்லி தயார்.
அது ஒரு
சிறப்பாக தெரியுது.
இது உண்மையில் ஒரு இனிய கலைப்பொருள்.
ஆஹா, பெரிய விஷயம். சிறப்பு எதுவும் இல்லை. என் ஜெல்லி நன்றாக தெரிகிறது. பழங்களுடன் சேர்த்து இறுதியாக உண்ணக்கூடியதாக இருக்கும் என உறுதியாக இருக்கிறேன்.
அல்லவா, எல்லாம் தயார்.
நமது கேக் எடுக்கும் நேரம். நாம்ல இப்பவே சமையலறைக்கு போவோம்.
நம்ம கொஞ்சம் நேரம் காத்திருக்க வேண்டும்.
ஓ மேரி, ரொம்ப போர்.
ஏன் நீங்க எனது நந்தது பற்றியதுதான் சிந்திக்கிறேன். நாம் சுவைத்து பார்க்கக்கூடியதற்கு சகேரவே தயாராயிருங்கள். படிவத்தை நிரப்ப சில வினாடிகள் மட்டுமே தேவைப்படுகிறது. வாவ், இது நான் எதிர்பார்த்ததை விட கூடுதல் சிறந்தது. செவனே, சரி, என் ஆல்வா, எங்களை ஏமாற்றாதே. எனது முழு கலவையும் உன்னுள் சேர்த்தேன். இது உண்மையிலே என் ஆன்மா இப்படிதான் இருக்கிறதா? நம்பவே முடியவில்லை. நிறுத்து. நான் எப்பொழுது சரி செய்வது எப்படி என்று தெரியும். விப்டு கிரீம் எனக்கு தற்காப்பாக உதவும்.
குறைகள்? நான் பயப்படுகிறேன்.
அப்படி ஒரு பயங்கர சூழலை ஏதும் சரி செய்ய முடியாது.
அது மைக்குடன் ஒப்பிட முடியாது.
கேக்கு, அதிலிருந்து என் கண்களை பிரிக்க முடியவில்லை. இது நம்ப முடியாத அளவுக்கு அழகாக இருக்கிறது. இந்த தலை சிறப்பை பழங்களும் இனிப்பும் முழுமை செய்கின்றன.
இது எனக்கு உதவும். அதோ ரெஃபர்மென்டி.
அப்போ நான் ஒரு அலங்காரம் செய்கிறேன்.
ஸ்ட்ராபெரிகள் அதிகமாக செய்.
பெரிய சேவல் எனக்கு பொருந்தும். எடுத்துக்காட்டாக ஒரு தர்பூசணி பழம் தனித்துவமானது. இதை யாரும் இதுவரை செய்யல. தோண்டுவதை நிறுத்து. நேரம் முடிவடைகிறது. நான் உன்னை பற்றிய முடிவுகள் உண்டு.
அது இல்லை எனில் வேலை.
சூப்பர்! இந்த தருணத்திற்காக நான் இவ்வளவு நாட்களாக காத்திருக்கிறேன்.
வணக்கம்.
நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள்.
நான் சேவை மேரி பாராட்டா. ஒரு துண்டு கட்டிங் காத்திருக்க முடியல.
நான் இந்த கேக்கின் ஒரு துண்டு.
இந்த திருக்கை பார்க்க சில பாராட்டு. ஓ வயல்வெளி, இத்தனை ஜெல்லி மற்றும் பழங்கள்.
சிறப்பு. அதுதான் எனக்கு பிடிக்கும்.
அருமை. இதோ உன் உணவு பொந்தியில் வை. எதையும் வீழ்த்தாமல் இருக்க.
இருக்கணும் என்று எனக்கு சந்தேகமில்லை.
ஆமாம், எனது உள்ளுணர்வுகள் என்னை ஏமாற்றவில்லை. மிகவும் நன்றி. இது உங்களுக்கு பிடிக்கும் என நான் எதிர்பார்த்தேன்.
நீங்க முற்றிலும் தப்பா இருந்தீங்க.
என் கேக் பற்றி யோசிங்க, அதை மறந்துவிடும்.
பாருங்க, என்ன ஒரு கனவு கனவு. இந்த நீர்த்தொட்டிய கேக்குன்னு எப்படி சொல்ல முடியும்?
அதை வாயிலேயே போடும் தைரியம் இல்லை. நச்சேர்ந்து விடாமல் போனால் சரி.
அடா, அரிதாக இருக்கிறது. கோழைச்சேறு. அவர் சுவையின் சவாரியிலிருந்து வாயடைக்க வருகிறார் என்று நினைக்கிறேன். கண்டிப்பாக அதையே தொடருங்கள். ஆஹா, இரண்டாவது சுற்று நம்மை எதிர்பார்க்கிறது போல் தெரிகிறது. சுவையானது இங்கு நிறைய இருக்கின்றது. சிறிது கவனம் செலுத்த மிகவும் கடினமாக உள்ளது. அவை மோங் இத பாருங்க. Don't crow யூனிகார்ன் வடில் கேக். ஹா, சுலபம். மேரி, அதை தொடாதே. அது என் ஜெல்லி. அது உன்னுடையது என்று எழுதவில்லை. எனவே எனக்கு பிடித்ததை எடுத்துக்கொள்ளலாம். ஓ சரி, அது எனக்கும் போதும். அது அற்புதம். இப்போது என்னை கவனம் கலைக்காதே. வணிகத்தை பற்றி அரிய நேரம். அடித்தளம் ஏற்கனவே இருக்கின்றது. இப்போது மற்ற சொல்லுதவிகள் சேர்க்க வேண்டும். நீ அனைவரையும் வேகமாக செய்கிறாய். எனக்கு நேரமில்லை. சரி, என்ன கைக்கு கிடைக்குதோ அதை எடுப்பேன்.
முதல் ஜெல்லி.
பிறகு ஸ்பாஞ்ச் கேக்.
மற்றும் இன்னும் சாலையில்.
ஆஸ்டின், இது எனது. அதற்கு உன் கைக்குறிகளை வைக்காதே. நான் அதை பற்றி சிந்திக்கவும் வரமாட்டேன். எனக்கு இதை மேலே வைக்க வேண்டும். ஓ இல்ல, உஃப், நீ இதை கெடுக்கி விட்டாய். இது உன் தவறு. என் கருத்தில் இது போதும். வா, தரையில நிறைய ஸ்பாஞ்ச் கேக் உள்ளது. பொருட்கள் கிடையாது. களைப்பு ஆகக்கூடாது. நான் எல்லாற்றையும் செயல்படுத்துவேன். முக்கியமானது குப்பையை அகற்ற வேண்டும். ஹா, அருமை. இது மிகவும் அழகாக இருக்கிறது. உன்னிடம் அது இல்லை மேரி. இது ஒரு பெரிய வெற்றி என நினைக்கிறேன். சரி, ஒரழ்வாச காற்று வடிவ கேக்கை இல்லாமல் சம்ஹவ் செய்வேன். நான் எல்லாவற்றையும் கிரீமை வைத்து மூடுவேன். அருமையான யோசனை. என்ன ஒரு அழகு! இது அழகாக பொருந்துகிறது. அர்த்தமில்லாதது. ஒரு வல்லுநர் அதை எப்படி கையாள்கிறார் என்று பாருங்கள். நம்புங்கள், என்னிடமிருந்து நீங்கள் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆஹா, மிருதுவாக இருக்கு. நான் விரும்புறேன்.
அனைத்தையும் திரும்பத் தின்ன.
நான் கேக் முடிக்கணும். வேற எதையும் செய்ய முடியாது. கிரீம் சிறப்பாக பொருந்துகிறது. முடிவு என் எதிர்பார்ப்பை எல்லாம் மீறுகிறது. அதிகம் இருக்குது. ஆனால் எனது கேக் மீண்டும் அலங்கரிக்க நேரம். அழகாக இருக்கின்றது. இப்போது அவனது துப்பாக்கி பற்றி நீயே யோசிப்போம். இங்கே கண்களை சேர்க்கலாம் என்று நினைக்கிறேன். அந்த இடத்துல காது. இதுக்கு மாஸ்டிகள் சரியா சென்று சேர்கின்றன. ஓ மே, துவரத்தில் உள்ளதைப் போலவே இருக்கிறதாக தோன்றுகிறது. அற்புதம். இது எப்படி திரும்பியது எனக்கு பிடிக்கும். இப்ப கொம்பு. எனக்கு இது பிடிக்க.
அது பச்சை. ஆனால் மற்ற
பிறவைதான் நல்லவை. என்னுடையது பலவற்றுடன் இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படின்னா இதை இங்கே செய்வோம். ஆஹா, இறுதியான தாலாட்டு. மேலும் சில மெராங் கூட. நான் அதை என் வாயில் போட வேண்டும் என்பதற்கே நான் விரும்புகிறேன். ஆஹா, மிகச் சூப்பர். அது கேக்கில் சேர்க்கப்படணும். இப்ப இருக்கேன் பாக்குறியா?
ஆஸ்டின், ஒரு மாதிரி கட்டாயம் வேண்டும். ஏய், எனது கற்பனை மிகச் சிறந்தது. ஓ, எவ்வளவு சிறிதே இவை. நான் வெள்ளி ஒன்றை முயற்சிக்கிறேன். ஆஹா, என்ன அழகாக மினுமினுப்பதாக இருக்கும். என்னை வெகுவாக பொருந்துகிறது. என் கேக் உடனடியாக மிகவும் விலை உயர்ந்ததாக தோன்றத் தொடங்கியது. சிரம் தூவல்களா? சரியாக பேச நான் எல்லாவற்றையும் பயன்படுத்தலாம். ஆனால் ஏன் நான் தேர்வு செய்ய வேண்டும்? இந்த தோற்றம் எப்படி பிரகாசமாக இருக்கிறது என்று பாருங்கள். சூப்பர். நான் பார்க்கிறேன், நீங்கள் போன்று முடித்து விட்டீர்கள். சரி, இந்த இனிப்பான படைப்புகளை நெருங்கி பார்க்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஆஸ்டின், மீண்டும் உங்களுக்கு. அது மோசமானது.
ஓஹோ, வெடிகுண்டு மாதிரி.
மேரி, இது அசுதம்.
நன்றி, நான் மிகவும் முயற்சி செய்தேன்.
இது வேறார்க்கி எனக்கு தோணுகிறா அங்கே சுவைகளை சரியாக கூட்டியிருக்கிறீங்க. ஹூம், அற்புதம். கேக் என் வாய் இனம் பீர்க்கிறது. இது மிகச் சிறந்தது.
இது எனக்கு மிகச்சிறந்த பரிசு.
அப்படியாவிட்டால் இதற்கு காரணத்துக்கு தாழ்த்தி நான் கருதுகிறேன் இது போதும். கடவுள், நான் மீண்டும் மயக்கத்துக்குள் விழாதிருந்தால் மட்டும். சரி, எப்படி உங்களுக்கு பதில் சொல்ல தேவையில்லை. எனக்கு எல்லாம் புரிகிறது. அதானே, அதை நான் கொண்டு கொள்கிறேன். அன்றைய பிரீத்தி கேக்குத. எழுதுங்க. போறேன்.